பந்தல் காய்கறியில் வீரிய ஒட்டு ரகம் சாகுபடி செய்து பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுகா மையனாந்தல் கிராம வேளாண்மையாளர் எம். எழிலன் அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறேன். இயற்கை விவசாயத்தில் வந்து எல்லோரும் வந்து ட்ரெடிஷ்னல் வெரைட்டி பண்ணுவாங்க. நான் வந்து வீரிய ஒட்டு ரகங்களை பண்ணிகிட்ருக்கேன். வீரிய ஒட்டு ரகங்களை பண்ணால் தான் இன்றைக்கி இருக்கிற உணவு தேவைக்கு சரி செய்ய முடியும். அதான் என்னோடய கான்செப்ட்டு. ட்ரெடிஷ்னலில் வந்து அதிகமான விளைச்சல் கிடைக்காது. அதனால் வீரிய ஒட்டு ரகங்களை பயன்படுத்திகிட்ருக்கேன். வீரிய ஒட்டு ரகங்களை இயற்கையில் பண்ணும்போது கொஞ்சம் மகசூல் கம்மியாக இருக்கும், அவ்வளவுதான். இப்போதைக்கு நான் வந்து பந்தல் காய்கறியில் புடலங்காய் பண்ணிகிட்ருக்கேன், அடுத்து பாவக்காய் பண்ணிகிட்ருக்கேன், சுரக்காய் பண்ணிகிட்ருக்கேன், பீர்க்கங்காய் பண்ணிகிட்ருக்கேன். இதில் இப்போ எது பண்ணாலும் சுரக்காயை வந்து இன்டர் கிராப்பாக பண்ணுறேன். கீழே வந்து மேலே ஏறாமல் கீழே இருக்கிற காலி இடங்களை சுரக்காயை பண்ணிகிட்ருக்கேன். மேலே வந்து இப்போ பந்தலில் வந்து புடலங்காய் ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு மாற்றி மாற்றி போட்டுடுவேன். ஒரே சீசனில் எல்லாத்தையும் பண்ணோம்னாலும் பிரச்சனை ஆகிடும். இதுக்கு வர நோயும் அதுக்கு நோய்களை வந்து கட்டுப்படுறது கஷ்டமாயிடுது. அதனால் வெவ்வேறு பண்ணுறோம். வெவ்வேறு பண்ணும்போது விளைச்சல் அதிகமாக இருக்குது, அதனால் சரியான விலையும் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ மொத்தமாக பண்ணுறதுனால மார்க்கெட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோம். மார்க்கெட்டில் ஒரு ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு கமிஷன் ஒரு 10% போயிடுது. இப்போ நான் அதை ஒரு 30 சென்ட்டில் தான் பண்ணியிருக்கேன். 30 சென்ட்டில் புடலங்காய் வந்து ஒரு இயற்கை விவசாயத்தில் எந்த செலவும் இல்லாமல் ஒரு 6.5 டன் எடுத்திருக்கேன். 6 டன் 300 கிலோ எடுத்திருக்கேன். இதில் சராசரியாக ரேட் வந்து எனக்கு வந்து 12 ரூபா கிடச்சிருக்கு. குறைஞ்சபட்சமாக எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 ரூபா, 6 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும். சராசரியாக பார்த்தா 12 ரூபா. இதுக்கு நான் மொத்த செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 10,800 ரூபா பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதில் மொத்தம் இயற்கையாக பண்ணுறதுனால உரம் போட்டு பண்ணோம்னா இன்னும் கூடுதல் மகசூல் கிடைக்கும், ஆனால் செலவினங்கள் அதிகம். அதே மாதிரி என்னோட கூட பண்ணவங்களாம் உரம் போட்டு பண்ணவங்களோட பயிர் போயிடுச்சு. ஆனால் இன்னமும் வந்து என்னோடய பயிரில் வந்து காய் காய்ச்சிட்ருக்கு. இன்னும் 1 டன் காய்க்கு குறைவெல்லாம் மறத்துடுவேன். அதனால் இயற்கை விவசாயத்தை பண்ணும்போது ஒரு நஞ்சில்லாத உணவையும் கொடுக்க முடியும், அதே சமயம் நம்மளோட செலவையும் குறைக்க முடியும். அதே வீரிய உட்ரகங்களில் பண்ணும்போது உணவு தேவையை சரி பண்ண முடியும். நம்ம ட்ரெடிஷ்னல் வெரைட்டிலே இருந்தோம்னா இது காலப்போக்கில் திரும்ப அழிஞ்சிடும். திரும்ப அந்த ட்ரெடிஷ்னல் இந்த அதிலேயே இருக்கும்போது விளைச்சல் கம்மின்னும் போது நம்மளுக்கு தேவையை தீர்க்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், இப்போ நான் அது ஒரு முயற்சியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய சக்ஸஸ் வந்து பின்னாடி மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கணும். அடுத்தது கொய்யா பண்ணிகிட்ருக்கேன். கொய்யாவில் வந்து தைவான் பிங்குன்ற ஒரு ரகம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் முதல் அறுவடை வந்திருக்கு. ஒரு 400 கிலோ வந்திருக்கு ஒரு 10 சென்ட்டில். அதையும் அடர் நடவு பண்ணிகிட்ருக்கேன். அந்த அடர் நடவுக்குள்ளவும் இன்டர் கிராப்பாக வந்து மிளகா பண்ணிகிட்ருக்கேன். அதான் ஒரே இடத்துல வந்து பல வருமானம் இருக்கணும். எதனா ஒன்றுத்தில் லாஸ் ஆச்சுன்னா கூட இன்னொன்றுத்தில் வரணுன்றது தான் என்னோடய நோக்கம். அதே மாதிரி தென்னை பண்ணிட்டு தென்னையில் எலுமிச்சை வந்து இன்டர் கிராப் பண்ணிகிட்ருக்கேன். மா இருக்குது, எல்லாமே இன்டர் கிராப் தான். ஒன்றோட ஒன்று சார்ந்து தான் இருக்கும். எதுவுமே ஒரே நேரத்தில் பல வருமானங்களை தர மாதிரி தான் வச்சுட்ருக்கோம். இந்த கேவிகேல வந்து நமக்கு இந்த பூச்சி மேலாண்மை, அப்பப்போ நோய் பிரச்சனை, புதிய வெரைட்டிங்க என்ன புதுசாக ஒரு ரகம் வருதுன்னா அதை வந்து கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அதுக்கான பயிற்சிகளும் சொல்லித்தராங்க. இப்போ அவங்கக்கிட்ட வந்து அனுப்பிக்கு வந்து ஒரு பயிற்சி எடுத்து இப்போது அனுப்பியை வந்து 10 பாக்ஸ் வச்சுட்ருக்கேன். அதில் ஒரு கூடுதல் வருமானத்தை பார்த்துட்ருக்கோம் இப்போது. அந்த மாதிரி கேவிகே வந்து அந்த நோய் மேலாண்மை, சின்ன சின்ன பூச்சிங்களை பற்றி நமக்கு என்ன தெரியாது, எது நல்லது செய்கிறதா கெட்ட செய்கிறதானே தெரியாமல் மருந்தை போட்டு அடிச்சுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு ஏன் என்னோடய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு இருக்கும், பல்லி இருக்கும், தேள் இருக்கும், குளவி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒன்றோட ஒன்று சார்ந்து தான் இருக்கும். எதையும் வந்து நான் பாம்பு வீட்டுக்குள்ளே வந்தால் கூட வெளியே துரத்தி விட்றது வந்து அதை கொல்றது கிடையாது. இப்போது வந்து அது அந்த இயற்கை சூழலுக்கு தானாக என்னால் அடாப்ட் ஆகிடுச்சு. மார்க்கெட் வந்து நான் மொத்தமாக வந்து அதிகமான உற்பத்தின்றதுனால ஆரணி ஹோல்சேல் மார்க்கெட்டில் தான் கொடுக்குறேன். ஹோல்சேல் மார்க்கெட்டில் தான் அதை போதிய அளவுக்கு நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து லாபம் கிடையாது. இருந்தாலும் அதிகபட்சமாக இருக்கும், நம்மளால் அழிக்க முடியாது. மொத்தமாக ஒரு நாளைக்கு வந்து 500 கிலோவோட கிடைக்கும். 500 கிலோ என்னால் மட்டும் விற்க முடியும்னா முடியாது. அதனால் ஒரு 10% இழப்பீடோடு தான் மார்க்கெட்டில் விற்றுட்ருக்கேன். ஆனால் மார்க்கெட் வந்து பிரச்சனை எனக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால என் டிரான்ஸ்போர்ட்டிங்லாம் கம்மியாக இருக்கிறதுனால அதுலேயும் ஒன்றும் அவ்வளோ பெரிய இழப்பீடு கிடையாது. இப்போ லாங்லேருந்து வரவங்களுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கும். எனக்கு மார்க்கெட் பக்கத்தில் இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடுது. அந்த பிரச்சனை எனக்கு ஒரு பெரிய இது இழப்பாக தெரியல. அதே மாதிரி இன்றைக்கி களை கட்டுப்பாடு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். கூலி ஆளுங்கிறது கிடைக்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதனால் மொத்தமே வந்து விவசாயம் இன்றைக்கி வருங்காலத்துக்கு வந்து மிஷினரி இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. மிஷினரி இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி விவசாயமும் தனியாக ஒருத்தர் பண்ண முடியும்னா தான் விவசாயம் கடைசி வரையும் தொடரும். அந்த சூழ்நிலைக்கு போயிட்டோம். அதனால் என்னோடய தேவைக்காக சிறு சிறு கருவிங்களை களை எடுக்கிறது, செடியை பிடுங்கிறது, ஒரு செடியை இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைக்கிறதுக்கான சின்ன சின்ன டூல்ஸுங்களை நானே செஞ்சு வச்சுருக்கேன். இந்த பார் அமைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிராக்டர்லேயே எந்த சைஸ் வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி நானே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை ரெடி பண்ணி எனக்கு வேறு யாரும் லேபர் நான் போகக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நானே செஞ்சுக்கணும். நான் அது அந்த மாதிரியான இதுங்களை செஞ்சு தான் என்னோடய செலவுங்களை குறைச்சிக்கிறேன். உற்பத்தி செலவுகளை குறைக்கும் போது தான் லாபத்தை வந்து அதிகமாக பார்க்க முடியும்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் எம். எழிலன் அவர்களை 09994807595 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.